கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் நாற்பது ஒன்று சொல்லுகிறது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பிரியமான தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரன் தாவீது தேவ சமூகத்துல பொறுமையாய் காத்திருந்து ஜெபித்து ஆமை ஆமை பதிலை பெற்றுக்கொண்ட தன்னுடைய அனுபவத்தை இங்கே குறிப்பிடுகிறார். இன்றைக்கு நாம் எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையில ஆமை தேவ சமூகத்திலே பொறுமையாய் காத்திருக்கிறோம்? இன்னைக்கு நாம் அநேக காரியங்கள் நாம் ஜெபித்த உடனே, நினைத்த உடனே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அதை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அதனதன் நாட்களிலே அவர் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற ஆண்டவர். நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆமை நாம் ஜெபிக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஆமே அவர் நம்முடைய வாழ்க்கையில அந்த காரியங்களை கொடுக்கிற வரைக்கும் பொறுமையாய் காத்திருக்கிற ஒரு அனுபவம் தேவை. அதைதான் இந்த இடத்துல தாவீது குறிப்பிடுகிறார். ஆமே, நிச்சயமாய் நீங்கள் பொறுமையாய் காத்திருக்கிற விஷயங்கள் மேல் நிச்சயமாய் ஆண்டவர் ஆமை உங்கள் கூப்பிடுதலை கேட்டு பதில் தருவார் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, பொறுமையாய் காத்திருந்து நாங்கள் ஜெபிக்க வேண்டிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தாரும். பொறுமையாய் காத்திருக்கிற விஷயங்கள் மேல் ஏற்ற காலத்திலே கர்த்தர் எங்களுக்கு பதிலை தந்து எங்களை மகிழ்ச்சியாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். குறைவுகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து எல்லாரையும் பரிசுத்தப்படுத்தும். போகிற வருகிற பிரயாணங்களிலே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளோடு இரும். சகலமும் நம் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மைக்கு ஏதுவாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.